கண்ணுக்கு தெரியாமல் மாதம் ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்படும் Mule Account மூலம் கொள்ளையடிக்கப்படுவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. C B I விசாரணையில் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் மியூல் அக்கவுண்டுகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரதி ராஜா. வணக்கம் பாரதி ராஜா, இந்த Mule Account என்றால் என்ன, இதன் செயல்பாடுகள் என்னவாக இருக்கிறது, இது தொடர்பாக அரசு என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது, இது தொடர்பான முழு விவரங்கள்.
கண்டிப்பாக ஒவ்வொரு மாதமும் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கொள்ளையடிக்கப்படுகிறது. அதுவும் மியூல் என்ற அக்கௌண்ட் மூலமாக. முதல்ல இந்த மியூல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கணும். மியூல் அப்படின்ற வார்த்தை பொதி சுமக்கும் கழுதையை குறிக்கும். அதாவது மற்றவர்களின் சுமையை சுமக்கும் கழுதையை குறிக்கும் என்பதுதான் இந்த மியூல் அப்படின்ற அர்த்தம், பொருட்கள், அதாவது வார்த்தைக்கான அர்த்தம். சரி, ஏன் இதை வந்து Mule Account அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, குற்றவாளிகள் பணத்தை நேரடியாக தங்கள் வங்கி கணக்கில் பெறாமல் வேறு ஒருத்தரை போலியாக உருவாக்கி அவர் வங்கி கணக்குகள் மூலமாக பெறுவது. உதாரணமாக பொதுமக்களின் வங்கி கணக்கை மோசடிகளுக்காக பயன்படுத்துவது. அதனால தான் இதை Mule Account அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த மியூல் அக்கௌண்ட்டில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த மியூல் அக்கௌண்ட்டை பொறுத்த மட்டும் பல விஷயங்கள் இருந்தாலும் கூட இதில் தற்போது உள்ள விஷயம் என்னவாக இருக்கிறது, அதாவது குறிப்பாக இந்த மியூல் அக்கௌண்ட்டில் என்ன மாதிரியான பரிவர்த்தனைகள் நடக்கிறது. ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட பதினோராயிரம்லேருந்து பன்னெண்டாயிரம் கோடி வரை இந்த மியூல் அக்கௌண்ட் மூலமாக பணமானது பரிமாற்றப்படுகிறது. அதாவது இந்த Mule Account அப்படின்றது மியூல் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணத்தை கொள்ளையடிப்பதற்காகவே இந்த அக்கௌண்ட்டை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்து இது என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணுது, அதாவது எவ்வளவு வங்கி கணக்குகள் இருக்குது, இது போன்ற கணக்குகள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சரி, இந்த மியூல் அக்கௌண்ட்டை பொறுத்த மட்டும் முதல்ல சட்டத்தின் பார்வையில் யார் குற்றவாளின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய வங்கி கணக்குக்கு பணம் பரிமாறுகிறதோ ப பரிமாற்றம் நடக்கிறதோ அவர் தான் இதற்கான குற்றவாளி. இந்த மியூல் அக்கௌண்ட்டை பொறுத்த மட்டும் தற்போதுள்ள தரவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்க தகவல்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாத ஜனவரி மாதம் வந்து எண்பதாயிரத்தி நானூற்றி அறுபத்தைந்து இந்த மியூல் கணக்குகள் இருந்தது. ஆனால் இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாத கணக்கின்படி ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து அந்த மியூல் வங்கி கணக்குகள் இருப்பதாக தகவலானது வெளியாகி இருக்கிறது. சரி, இந்த மத்திய உள்துறை அமைச்சகம் இவ்வளோ விஷயங்கள் கண்டுபிடிச்சாச்சு, இது தொடர்பாக விசாரணை நடத்தியிருக்கா அப்படின்லாம் பார்க்கணும். சரி, இந்த விசாரணையை பொறுத்த மட்டும் என்னென்னலாம் நடந்திருக்கு, குறிப்பாக CBI இந்த வழக்கை எடுத்து விசாரணை நடத்துகிறாங்க. ஏழ்நூறுக்கும் மேற்பட்ட வங்கி கிளைகளில் எட்டு புள்ளி ஐந்து லட்சம் மியூல் வங்கி கணக்குகள் இருப்பது கண்டறியப்படுகிறது. அது மட்டும் இல்லை, நாற்பத்தி ரெண்டு இடங்களில் இந்த அதாவது இந்த நிதி நிறுவனங்கள் என்ற பெயரில் போலியாக இந்த மியூல் அக்கவுண்ட்டுகளை கையாண்டு வந்த நாற்பத்தி ரெண்டு இடங்களில் சோதனையானது நடத்தப்பட்டு பல கைதுகளும் நடக்க நடத்தி இருப்பதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்குது. சரி, இந்த இதில் வந்து எவ்வளவு பணம் பரிமாறுகிறது அப்படின்றலாம் ஒரு கணக்கு இருக்குது. ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் இந்த மோசடி வங்கி கணக்குகள் மூலமாக பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது. இந்த பணம் கொள்ளையடிக்கப்படுவது மட்டுமல்லாமல் அதாவது இதில் பத்து பர்சன்ட் தான் திரும்ப பெற முடியுது அப்படின்றது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். அதாவது ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டால் அதில் ப அதில் பத்து சதவீதம் தான், பத்து சதவீதம் என்றால் நூறு கோடி ரூபாய் கூட நம்மளால் திரும்ப பெற முடியுமா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி அறுபத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த மியூல் அக்கௌண்ட்டுகள் மூலமாக மோசடியாக பண பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி கோடி ரூபாய் இந்த மியூல் அக்கௌண்ட்டுகள் மூலமாக பணப்பரிமாற்றமாக நடைபெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம ஏற்கனவே சொன்னது போல இதிலிருந்து பத்து சதவீதம் தான் திரும்ப பெற முடிகிறது. இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனைத்துமே வந்து ஃபண்ட் எல்லாமே வந்து வெளிநாட்டு கணக்குகளுக்கு மாற்றப்பட்டு விடுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டு தான். சரி, இந்த மியூல் அக்கௌண்ட்லாம் கையாளப்படுகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக மும்பை தான். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்த மியூல் அக்கௌண்ட்டுகள் மும்பையிலேருந்து ப கையாளப்படுகிறது. குறிப்பாக நாவி மும்பையிலேருந்து இருபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தோரு கணக்குகளும், மும்பையிலேருந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து கணக்குகளும், இதற்கு அடுத்தபடியாக டெல்லியில் பத்தொன்பதாயிரம், குர்கானில் பதிமூணாயிரம், பெங்களூரு ஐடி சிட்டி பெங்களூரில் பன்னிரெண்டாயிரம். இது தவிர கொல்கத்தா, ஜெய்ப்பூர், பூனே, ஹைதராபாத், லக்னோ இது போன்ற நகரங்கள்ல இருந்து ஐந்தாயிரத்துக்கும் இந்த ஒவ்வொரு நகரத்திலையும் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட கணக்குகள் இந்த மியூல் கணக்குகள் கையாளப்பட்டு வருகிறது. சரி, இதெல்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க, எப்படி இந்த மியூல் அக்கௌண்ட் செயல்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள்கிட்ட இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு விழுந்திருக்கு, நீங்கள் உங்கள் வங்கி கணக்குகளை கொடுங்க, அதில் உங்களுக்கு பரிசு தொகையானது வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி கல்வி அறிவு இல்லாதவர்களை குறி வச்சு இந்த மோசடியில் ஈடுபடுறாங்க. அது போன்ற வங்கி கணக்குகளை கொடுக்கும்போது அதன் மூலமாக இவர்கள் ஒரு சிறிய அளவிலான தொகையை அவர்களுக்கு கொடுத்து விட்டு பெரிய அளவிலான தொகைகளையோ அல்லது அந்த வங்கி கணக்கில் இருக்கும் பணத்தை வேறு மியூல் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் செய்வதோ செய்கிறாங்க. ரெண்டாவது ஆன்லைன் லோன் மோசடி, அதாவது ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சமீப காலமாகவே மிகப்பெரிய ஒரு மோசடியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த மோசடிக்கும் இந்த மியூல் அக்கௌண்ட் தான் டிஜிட்டல் அரெஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து பெறக்கூடிய, அதாவது பாதிக்கப்படுபவர்களிடம் பெறக்கூடிய பணம் அனைத்துமே இந்த மியூல் அக்கௌண்ட்டுகள் மூலமாக வெளிநாட்டிற்கு செல்லப்படுகிறது. சைபர் குற்றவாளிகள் மோசடியில் வந்து அந்த மோசடி மூலமாக பெறக்கூடிய பணத்தை அனைத்துமே, அதை பெறக்கூடிய பணத்தை அனைத்துமே இந்த வங்கி கணக்கில் கொண்டு வராங்க. இந்த மியூல் அக்கௌண்ட்டில் கொண்டு வந்துட்டு அதற்கு மூலமாக வேறு வங்கி கணக்குகளுக்கு அவர்கள் எளிதில் மாற்றிக்கொள்கிறாங்க.
அதுவும் எவ்வளோ டைம் பீரியட்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறிப்பிட்ட காலத்தில் இப்போ பணம் வர வைக்கப்படுதுன்னா அடுத்த சில நிமிடங்களிலேயே அல்லது ஒரு மணி நேரத்திற்குள்ளாக இந்த வங்கி கணக்கிலிருந்து வேறு வங்கி கணக்குகளுக்கு, குறிப்பாக வெளிநாட்டில் இருக்க வங்கி கணக்குகளுக்கு, இங்கே இருக்கிற அனைத்து வங்கி கணக்குகளுக்கும் மாற்றப்பட்டு பின்னர் இறுதியாக வெளிநாட்டுகளுக்கு மாற்றி விடுறாங்க. அந்த வெளிநாட்டு கணக்குகளில் வர வைக்கப்படும் பணத்திற்கு நம்ம போலீஸில் புகார் அளித்தா கூட மீட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டுகிறது. சரி, அடுத்து என்ன என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது, இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் இந்த போல மியூல் அக்கௌண்ட்டுன்னு என்னன்னு தெரியாமலேயே இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களை அறியாமலேயே அவர்கள் குற்றவாளிகளாக மாறிவிடும் அபாயம் இருக்கிறது. சரி, இப்போ இது இது மட்டும் தானா அப்படின்னா இதை தாண்டியும் பல விஷயங்கள் இருக்கின்றன. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டிற்கு அது பெரிய பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தலாம். கருப்பு பணம், ஏனென்றால் இந்த மியூல் அக்கௌண்ட்டுகள் மூலமாக செலுத்தப்படும் பணம் அனைத்துமே வரி கட்டப்பட மாட்டாது. ஒருவேளை வரி கட்டக்கூடிய சூழல் வந்தால் கூட பாதிக்கப்பட்டவர் யார் இருப்பார்? நான் சாதாரண பொதுமக்களாக இருப்பார்கள், அவாலா பணமாக இருக்கும். இது அது போல பயங்கரவாதத்திற்கு நிதி திரட்டும் ஒரு விஷயமாக கூட இந்த மியூல் அக்கௌண்ட்ல இருக்க பணமானது பயன்படுத்தப்பட வாய்ப்பு இருக்கிறது. சரி, மியூல் அக்கௌண்ட்டு அது மட்டும் தானா அப்படின்னா சைபர் பாதுகாப்பு மற்றும் டிஜிட்டல் பரிமாற்றங்கள் மீது மக்கள் அவநம்பிக்கை ஏற்படலாம். இதனால பழைய முறையிலேயே பாக்கெட்ல பணம் வச்சு நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த போன்ற விஷயங்கள், சைபர் குற்றங்கள் இதெல்லாம் தடுக்க ஏற்கனவே I four C, I four C என்னன்னா Indian cyber crime coordination centre, அது வந்து ஏற்கனவே இந்த சைபர் குற்றங்களை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வருது. குறிப்பாக இது போன்ற பண பரிமாற்றங்கள் மியூல் அக்கௌண்ட் மட்டும் கிடையாது, இந்த டிஜிட்டல் அரெஸ்ட், ஆன்லைன் மோசடி உள்ளிட்ட பல விஷயங்களை இந்த அமைப்பானது தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. இது இது ஒரு பக்கம் அப்படின்னா, மறுபுறம் சிபிஐ விசாரணை, இந்த மியூல் அக்கௌண்ட் தொடர்பாக சிபிஐ விசாரணை ஏற்கனவே நம்ம சொன்னோம். எட்டு புள்ளி ஐந்து லட்சம் வங்கி கணக்குகள், அதாவது மியூல் வங்கி கணக்குகள் இருப்பது சிபிஐ விசாரணை தெரிய வந்திருக்கு. எழுநூறுக்கும் மேற்பட்ட வங்கி கிளைகளில் ரெய்டுகளும் நடத்தியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. சரி, ஆர்பிஐ என்ன இதுக்கான வழிகாட்டுதல்கள் சொல்றாங்க அப்படின்னா, கேஒய்சி கட்டாயம் பின்பற்றணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒவ்வொரு வங்கி கணக்கிலும் இப்போ நான் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த அக்கௌண்ட் பயன்பாடு இல்லை, வேறு அக்கௌண்ட் இப்போ வேறு ஏதோ கம்பெனிக்கு போகும்போது அந்த கம்பெனியில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா பழைய வங்கி கணக்கை முறையாக முடித்திருக்க வேண்டும். பயன்பாட்டில் இல்லாத அந்த கணக்குகளை கூட இந்த மோசடி பேர்வழிகள் மியூல் அக்கௌண்டின் மூலமாக பயன்படுத்தி கொள்ள வாய்ப்பு இருக்கிறது அப்படின்லாம் சொல்றாங்க. அது மட்டுமல்ல, இந்த விசாரணையெல்லாம் ஒரு புலம் இருந்தால் கூட நம்ம கடைபிடிக்க வேண்டியது விழிப்புணர்வு. இதை வந்து அரசு பல விதமாக செஞ்சுட்டு வருது. குறிப்பாக உங்கள் கணக்கு உங்கள் பொறுப்பு அப்படின்ற விஷயத்தை அரசு ஒரு பெரிய விழிப்புணர்வாக நடத்திட்டு வருது. விழிப்புணர்வு இயக்கமாகவே தொலைக்காட்சி விளம்பரமாக இருக்கட்டும், பொது ஊடகங்கள் விளம்பரமாக இருக்கட்டும், பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி வருகிறது. நீங்கள் ஆர்பிஐ கொடுக்கும் விதிமுறைகளை பண்ணு பின்பற்றுங்கள், டிஜிட்டல் மோசடிக்கு ஆளாகாதீர்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க. சரி, இது இது மக்கள் இதன் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து வெறும் மியூல் அக்கௌண்ட் அப்படின்றது வந்து வெறும் வங்கி மோசடியோ இல்லை டிஜிட்டல் மோசடியோ இல்லை கருப்பு பணமாக மாறுவதோ சைபர் குற்றமோ மட்டும் இல்லைங்க.
அதை விட பெரிய விஷயம், நீங்கள் பாதிக்கப்படுவீர்கள். இந்த மியூல் அக்கவுண்ட்டுகள் வந்து உங்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும், நாட்டிற்கும் பொருளாதார பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளணும். சரி, இது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் கூட அரசு நடவடிக்கை என்பது ஒரு பக்கம் தீவிரமாக எப்பவுமே இருக்குங்க. இது எல்லாம் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நம்மளுடைய கணக்கை பிறருக்கு எக்காரணம் கொண்டும் நம்மளோட வங்கி கணக்கு குறித்த விவரங்களை வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அது சொந்த அண்ணனாகவோ தம்பியாகவோ இருந்தாலும் கூட முழுமையான விவரங்களை கொடுத்து விடாதீர்கள். குறிப்பாக சொல்லணும்னா பாமர மக்கள் கட்டாயம் இந்த செய்தியை தெரிஞ்சுக்கணும். உங்கள் வங்கி கணக்கிற்கு உங்களுக்கு பெரிய பரிசு வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் கூட நம்பாதீங்க. எவ்வளவு உறுதியாக சொன்னால் கூட ஒரு முறைக்கு பத்து முறை விவரம் தெரிந்தவர்களுடன் கேளுங்கள். சம்பந்தப்பட்ட உங்களை வங்கிக்கு சென்று முழுமையாக தெரிந்து கொண்டு அதன் பிறகு கையாளுங்கள். யாராவது வங்கி கணக்கிற்கு பணம் மாற்றுகிறேன், நீங்கள் பத்து பர்சன்ட் கமிஷன் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் கூட அவர்களுக்கு வங்கி கணக்கை கொடுக்காதீர்கள். ஏனென்றால் இந்த மியூல் அக்கௌண்ட்டுகளில் பெரும்பாலும் கிட்டத்தட்ட நம்ம நமக்கு கிடைத்திருக்க ஒரு தோராய கணக்குப்படி முப்பது சதவீதத்திற்கும் மேல் நேரடியாக Mule Account இதற்கு தான் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது ஒரு பணமானது மோசடி கணக்கிலிருந்து வரவழைக்கப்பட்டு அது வெளிநாட்டிற்கு செல்கிறது. அதற்கு கமிஷன் இந்த வங்கி கணக்கு, அதாவது யாருடைய வங்கி கணக்கு பயன்படுத்தப்படுகிறதோ அவர்கள் வாங்குகிறாங்க அப்படின்றது கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் பேர் இருக்காங்கன்ற ஒரு தோராய கணக்கானது வெளியாக இருக்குது. இது எல்லாமே அதிர்ச்சி தரக்கூடிய தகவல். எனவே மக்கள் மிக விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன் சொன்னீங்கன்னா இதில் உங்கள் பணம் போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் மீது சட்ட நடவடிக்கை கூட பாய வாய்ப்பு இருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பாரதி ராஜா.